மகரம் அப்படின்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி சனி பகவான் தான். அவர் தன்னுடைய வீட்டில் ரொம்ப ஆதிக்கம் செலுத்தக்கூடியது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்துல தான். ஏன்னா ஒரு ஸ்தானம் நல்லா இருக்கு, ஒருவருடைய தொழில் நல்லா இருக்கு, இப்ப நான் சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது எந்த ராசியினராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மகர ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ இந்த என்னுடைய ராசி நல்லா இருக்கா, நான் தொழில் செய்யலாமா, எப்போ ஆரம்பிக்கலாம், இல்லை புது விஷயத்தை எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எந்த ராசியினரும் சரி எந்த ஜாதக கட்டத்திலையும் மகரத்தை போய் பாருங்க. இந்த மகர ராசியில என்ன கிரகம் இருக்கு ஃபர்ஸ்ட். ஏன்னா அங்கதான் செவ்வாய் பகவான் ரொம்ப ஆதிக்கம் பெறுகிறார். மேசத்துக்குரிய முதல் ராசியாக இருக்கக்கூடியவர் பத்தாம் கர்மாதிபதி தர்மாதிபதின்னு சொல்லுவாங்க. கர்ம தர்மாதிபதி யோகம் பெற்ற இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அவர் வீட்டுல அவர் வந்து உச்சமடைகிறார். அந்த இடத்துல வந்து என்ன பலம் இருக்குன்னா, யாராவது ஒருத்தர் கெட்ட எண்ணங்களோட இருந்தாலோ இல்லை கெட்ட செயல்பாடுகளோட இருந்தாலோ அவங்கள வெட்டுப்படக்கூடிய ஒரு அமைப்பு அந்த இடத்துக்கு உண்டு. அதுல ஒரு பொண்ணு பிறந்துட்டாங்க, இப்போ வந்து மகர ராசியில ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவங்க வளர்றாங்கன்னா எப்ப பாரு அவங்க க்ளீனாக இருக்கணும்னே நினச்சிட்டு இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வீடு க்ளீன் பண்ணணும், துணி துவைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஹேபிட், இந்த ஹேபிட்டெல்லாம் அவங்க மாற்றிக்கிட்டு, ஆனால் இயற்கையிலே அது வந்துடும் அவங்களுக்கு. மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த விஷயத்துக்கு அவங்களுடைய எண்ணங்களை கொண்டு போயிடுவாங்க. ஓகே, இப்போ இந்த மகர ராசிக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மகரத்துக்கு சனி பகவான் மூணாம் இடத்துலையும், சனி பகவானுடைய பயிற்சி வந்து மகரத்துக்கு பதினொன்று, பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம். அதே மாதிரி ரிஷபராசிக்கு சனி பகவான் பதினொன்னும் மகர ராசிக்கு சனி பகவான் மூணும் பதினொன்னுமா இருக்கிறதுனால இந்த ரெண்டு கேட்டகிரியுமே இந்த காலத்துல சொந்த தொழில் நீங்க தாராளமா செய்யலாம். அப்ப நம்ம செய்யும் போது அந்த மகரத்துல அதிக பரல்கள், இப்ப பரல்கள் அப்படின்னா பாத்தீங்கன்னா உங்க ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. அஷ்டவர்க்கம் அப்படின்னு ஒரு ஒரு கட்டம் இருக்கும், அஷ்டவர்க்கம். இந்த அஷ்டவர்க்க கட்டத்தை எடுத்துக்கிட்டு அதுல ஒரு நம்பர்ஸ் இருக்கும். இப்போ முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு இது இது வரைக்கும் இருக்கும். அப்போ அந்த கட்டத்துல பர்டிகுலரா அந்த கட்டத்துல எத்தனை பரல்கள் இருக்கு, அப்போ உங்க கட்டத்துல ஃபுல்லா இருக்கிறத விட அந்த கட்டத்துல அதிகமா இருக்கா இல்ல ரொம்ப குறைவா இருக்கா? ரொம்ப குறைவா இருந்தா நீங்க கண்டிப்பா சொந்த தொழில் செய்யாதீங்க. அதிகமா இருபத்தி ஏழுக்கு மேல நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க செய்யலாம். ஓகே, சரி, நான் இப்ப செஞ்சுட்டேன். இப்ப நான் மகரத்துல இருக்கக்கூடிய ராசிக்காரங்க சொல்லுவாங்க, நாங்க ஆல்ரெடி வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், எனக்கு தொழில் நல்லா போகலை, அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டியது கும்பம்.
அப்போ இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய பரல்கள் அதிகமாக இருக்கா அப்படின்னு பாருங்க. சரி, எனக்கு எதுலையுமே இல்லை அப்படின்னா தனுசு, மகரம், கும்பம் இந்த மூணு பரல்களை கூட்டிக்கோங்க. இப்போ இதில் வந்து இருபத்தேழு, அதில் முப்பது, அதில் இருபதுன்னா அறுபத்தி ஏழுக்கு மேலே ஒரு கூட்டுத்தொகையில் வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அறுபத்தி ஏழுக்கு கீழே ஒரு நம்பர்ஸ் குறைவாக வந்தாலும் நீங்கள் எவ்வளவு போட்டாலும் எவ்வளவு உழைச்சாலும் அதில் உங்களால் லாபத்தை எடுக்க முடியாது. அது வந்து எல்லா ராசிக்காரர்களும் இதை நீங்கள் பார்க்கறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஓகே, அடுத்தது இந்த மகர ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நான் சொல்கிற முறையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அடிக்கடி கால் பாதம் என்ன அப்படின்னா காலையில் காலை எடுத்து வச்சா அவங்களால எடுத்து வைக்க முடியாது, ரொம்ப வந்து கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும். அடுத்து வெரிகோஸ் பிரச்சனைகள், இது எல்லாமே வெரிகோஸ் பிரச்சனைனா ஏன் அவங்களுக்கு அதிகமாக வருதுன்னா அது முதலை. அப்போ இந்த முதலைக்கு மேலே செதில் செதிலாக இருக்கு இல்லையா ஸ்கின்னுக்கு மேலே, அதனால தான் அந்த மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல அடிக்கடி வந்து இந்த ஸ்கின் அலர்ஜிகள் வருது, தோல் வந்து வெடிப்பு வெடிப்பாக இருக்குது, காலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்கும் அந்த வெடிப்பு, அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா முதல்ல வந்து தண்ணியில தான் இருக்குன்னு சொல்ல முடியாது, சேறு சகதி. அப்போ இந்த சகதி சேறுகளில் நீர் வந்து குறைவாக இருக்கும், நீர் அதிகமாக இருக்காது. அதனால உங்களோட உடம்புல அடிக்கடி நீர் சத்து குறைவாக இருக்கும். இந்த நீர் சத்து குறைவாக ஒரு பிரச்சனையில அனுபவிக்கிறாங்க யாரு அப்படின்னா மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்போ நிறைய தண்ணி குடிங்க. இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் யாருன்னா நீச்ச தொழிலுக்குடையவர். அப்ப நீச்ச தொழில்னா என்ன? சாப்பிட்டு ஜீரணமாகக்கூடிய அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் டிஸ்போஸ் பண்றோம், இப்போ ஒரு ஒரு பாக்கு மட்டைனா டிஸ்போஸ் பண்ணிடுவோம். இப்படி டிஸ்போஸ் பண்றது எல்லாமே சனி பகவான். நம்ம எல்லாம் நிரந்தரமா வச்சுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இப்படி ஒரு சின்ன விஷயமா வச்சுக்கோங்க. அப்போ சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நீங்க நிரந்தரமான துணி வைக்கலாம், நகை வைக்கலாம், ஒரு வியாபாரம் நடத்தலாம். சனி பகவானா இருக்கும்போது டிஸ்போஸ் பண்றதும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஃபுட்டு தொழில் எல்லாமே நீங்க செய்யலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பு. ஓகே, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை நீங்க தினந்தோறும் இல்லை, வாரத்துக்கு ஒரு முறை வெறும் ஏழே வாரம். இந்த ஏழே வாரத்துக்கு இருபத்தி ஏழு வெத்தலை எடுத்து அதுல ஓம் என்ற மந்திரத்தை வெறும் ஓம்னு சந்தனத்தால எழுதி நீங்க அந்த வெத்தலையை உங்க கையால கட்டி ஆஞ்சநேயருக்கு போட்டுட்டு ரெண்டு விளக்கு பற்ற வச்சுட்டு வாங்க. உங்களுடைய விஷயங்கள் சீக்கிரம் சக்சஸ் ஆயிடும். ஏன்னா வெத்தலையில அவ்வளவு நரம்புகள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஆக்டிவேஷனாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெத்தலையிலே பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு மேலே சனி பகவான், கீழே வந்து யம தர்மராஜர். இந்த அமைப்புல தான் அந்த வெத்தலை அடங்கியிருக்கு. வெத்தலைக்குள்ள பெருமாள் அம்சம் இருக்கு. வெத்தலை என்பது மகாலட்சுமி. இத்தனை விஷயங்களும் நீங்க ஆஞ்சநேயருக்கு கொண்டு போகும்போது ஆஞ்சநேயர் மற்ற பக்கத்துக்கு பரப்பி கொடுக்கக்கூடியவர். அதனால உங்களோட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும்.